பாஜக அமளிகள்ல தொடர்ந்து ஈடுபட்டது. அதை விட இப்ப இவங்க ரெண்டு டேர்ம்லையும் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் மிக குறைவா தான் இருந்தாங்க. ஏன்னா எதிர்கட்சி அந்தஸ்தே இல்லை. இல்லாட்டில அவங்க ஒண்ணும் அமளியில எந்த விதத்திலையும் குறையல, அமளிகள் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. மோடியினுடைய முகத்தை நீங்க பாருங்க, அந்த பழைய கம்பீரம் குறைந்திருக்கிறது. ஏன்னா வருத்தம் இருக்கும் நிச்சயம், இல்லாம இப்படி இருக்கும். ஓபிஎஸ், வைத்தியலிங்கம், ஆஹ் ஜேசிடி பிரபாகர், கே சி பழனிசாமி போன்றோரெல்லாம் கட்சிக்குள் இணைப்பதால் எந்த ஆபத்தும் கிடையாது. அதனால் மற்ற sasikala தினகரனை இணைத்தால் இவருடைய பதவிக்கு ஆபத்து உண்டு.
அன்பு Tamizhaga pulse நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று நேர்காணலில் இணைந்திருப்பவர் எஸ் எஸ் என் சர்வே திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் மற்றும் அரசியல் ஆய்வாளராகவும் ஒரு பொலிட்டிக்கல் அனாலிஸ்டாக தன்னை நிரூபித்துக் கொண்டிருப்பவர். நிறைய இடங்கள்ல இவர் வந்து நெற்றியில் அடித்தது போன்ற சொல்லும் கருத்துக்கள் பலித்ததை கூட நாம் கடந்த காலங்களில் பார்த்திருக்கிறோம். அவரை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்
வணக்கங்க.
சார். ஆஹ் ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதிரி புதிரியா வெற்றி பெறுவாங்கன்னாங்க. ஆஹ் எதிர்பார்க்கப்பட்டவர்கள் கொஞ்சம் குறைவாக இடங்களை பெற்று வெற்றி பெற ஆஹ் இவங்க வருவாங்களான்னு தெரியாது, எதிர்கட்சி தலைவராக இவங்களை நீங்க நாமினேட் பண்ணீங்கன்னா நிறைய இஷ்யூஸ் இருக்கும் அப்படிலாம் சொல்லியும் கூட ஏ நிறைய எதிர்ப்பு மீறி எதிர்கட்சி தலைவராக தன்னை நிறுத்தி கொண்ட காங்கிரசின் சார்ந்த rahul gandhi எதிர்கட்சி தலைவராக அமர ஒரு மாதிரி த்ரீ பாயிண்ட் ஓ செட் ஆயிடுச்சு. ஆனாலும் ஆஹ் மோடி அவர்களின் த்ரீ பாயிண்ட் ஓ தொடர்ந்து அடுத்த ஒரு கட்டங்களை முன்னெடுக்கும் போது பாராளுமன்றத்தில் வேண்டுமென்றே துவங்கப்பட்ட ஒரு அமளியோ கூச்சலோ குழப்பமோ இருந்து கொண்டே இருக்கிறதா சார்?
அது பார்லிமெண்ட் சிஸ்டத்துல இந்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாவே அது சகஜமாகி போன ஒன்றாகி விட்டது மேடம். ஏன்னா எப்படின்னா, ஆஹ் நான் கடைசி காங்கிரஸ் பீரியட்ல கூட இது மாதிரிதான் பாஜக அமளிகள்ல தொடர்ந்து ஈடுபட்டது. அதை விட இப்ப இவங்க ரெண்டு டேர்ம்லையும் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் மிக குறைவா தான் இருந்தாங்க. ஏன்னா எதிர்கட்சி அந்தஸ்தே இல்லை. இல்லாட்டில அவங்க ஒண்ணும் அமளியில எந்த விதத்திலையும் குறையல, அமளிகள் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. இப்ப வந்து அது ஸ்ட்ரென்த் கணிசமா வந்துட்டாங்க இல்லையா, டூ ஹண்ட்ரட் சம்திங் அது இந்தியா கூட்டணி. அப்ப அமளி கூடுதலாக இருக்கத்தான் இருக்கும். அது வந்து அவங்களுக்கும் பாஜகவுக்கும் தெரியும். இதுல என்னன்னா, அந்த வெற்றி தனிப்பெரும்பான்மை கிடைக்காதது பாஜகவிற்கு ஒரு பின்னடைவு தான். ஆளுங்கட்சியா இருந்தாலும் தர்க்க ரீதியா ஒரு பின்னடைவு தானே அவங்களுக்கு. அதை நீங்க மோடியினுடைய முகத்தை நீங்க பாருங்க, அந்த பழைய கம்பீரம் குறைந்திருக்கிறது. ஏன்னா வருத்தம் இருக்கும் நிச்சயம், இல்லாம இப்படி இருக்கும். இன்னைக்கு பிரதமரா இருந்தாலும் அவர் செய்ய பல திட்டங்களை எப்படி ரெண்டாவது டைம்ல நிறைய கொண்டு வந்தாருங்க இல்லையா, காஷ்மீர ஸ்பெஷல் ஆக்டை ரத்து பண்ணாங்க. இந்த மாதிரி மாடிஃபிகேஷன். இப்ப பொது சிவில் சட்டம் பூரா கொண்டு வர எல்லாம் பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்ப இந்த மாதிரி பெரும்பான்மை குறைவா இருக்கிறப்ப அவை பல அவர் என்ன செயல்படுத்த நினைத்தாரோ அது கொஞ்சம் தடைக்கல்கள் தடைக்கற்கள் நிச்சயம் உண்டு. அதனால பொதுவா நான் ஒரு மனிதனை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம், மோடியிடம் பிரதமராக இருக்கிறார். ஆனா அந்த பழைய கொஞ்சம் கம்பீரம் அவருக்கு மனசுல கவலை இருக்கும் இல்லையா, என்னடா கடைசி டைம் நம்ம நினைச்சதை சாதிச்சுட்டு போயிடணும்னு நினைச்சா இப்ப அவர் மனசுல என்னென்ன திட்டம் வச்சிருந்தாரோ அது நிச்சயம் அவர் நினைத்த அளவுக்கு செய்ய முடியாது. ஏன்னா காரணம் மெஜாரிட்டி கம்மியா இருக்கிறது ஒரு காரணம்.
ஆஹ் சரி, அதாவது என்ன மெஜாரிட்டி கம்மியாக இருந்தாலும் கூடுதலாக இருந்தாலும் அரசு வந்து மக்கள் நலனில் அக்கறை காட்ட எத்தனிக்கும் போது இல்லைன்னா தொடங்கும் போது தொடர்ந்து ஏதாவது ஒன்றை பேசி இந்துக்களுக்கு விரோதி நீங்கள், நான் சிவன் படத்தை கையில எடுக்கக்கூடாதா, அந்த மாதிரியான கருத்துக்களை முன்வைத்து பாராளுமன்றத்தை முடக்குவதை மட்டுமே இந்த எதிர்கட்சிகள் குறியாக வைத்திருக்கின்றனவோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது இல்லையா சார்?
அது உண்மை மற்றும் யதார்த்தம் அப்படித்தான். அவங்க கம்மியா நூறுக்குள்ள எல்லாரும் சேர்ந்து நூறு நூத்தி இருபது இருக்கிறப்பயே பண்ணாங்க. இப்ப இருநூத்தி சில்லறைக்கு போயிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. எப்படி அமளி பண்ணாம டபுள் மடங்கு ஆயிருக்காங்க. அப்ப அவங்களுடைய அந்த அமளி கூடத்தான் கூடும். இது பாஜகவிற்கும் தெரியும், இவங்க எல்லா குடைச்சலும் கொடுப்பாங்கிறது அவங்களுக்கு தெரியும். இன்னும் கேட்கணும்னா ஏதாவது ஏதாவது குறுக்கு வழியில கவர்மெண்ட்டை க கவுத்துற முடியுமா, நிதிஷையும் சந்திரபாபுவையும் வெளியே தூக்கி வேற ஏதாவது செஞ்சு கவுக்க முடியுமான்னு கூட அவர் பார்ப்பாரு. அது வந்து எந்த எதிர்கட்சியா இருந்தாலும் அந்த வேலையை செய்யும். பிறகு என்ன சோனியா செய்யாமையா விட்டுறா செய்வீங்க, அந்த அம்மா செய்யத்தான் செய்யும். ஆனாலும் சந்திரபாபு ஆகட்டும் நிதிஷ் ஆகட்டும் அதற்கு பலியாக மாட்டார்கள். அதனால கவர்மெண்ட் ஓடிடும். என் மனசுல படுறது எனக்கு என்னவோ மோடி வந்து அந்த ஏற்கனவே அந்த கட்சியில கோட்பாடு வச்சிருக்காங்க எழுபத்தஞ்சு ஓய்வு பெறணும்னு. அதனால ஒரு டூ இயர்ஸ் இருந்துட்டு பேசாம யாராவது ஒருத்தரை நியமிங்கன்னு தலைமையில சொல்லிட்டு யாரும் சொல்லாததற்கு முன்பாக அவராக ஒதுங்கிக் கொள்வார். அதான் அவர் தான் அந்த முடிவு எடுப்பார், யாரும் சொல்ல மாட்டாங்க. எனக்கு என்னமோ மனசுல முதல்ல இருந்தே படுது. இது மட்டும் இல்ல, அவர் நல்ல மெஜாரிட்டி வந்திருந்தா கூட அந்த ஒரு த்ரீ இயர்ஸ்ல அவர் அந்த முடிவுக்கு, ஏன்னா அவருக்கு செவன்டி ஃபைவ் கம்ப்ளீட் ஆகுறப்ப நிச்சயம் அவரே வந்து வந்து போதும், அடுத்தவங்க வந்து தலைமை இருங்க. ஆனா அவங்க கட்சியில நீங்க முன்னாடி நிக்கிறேன்னா நான் ஒரு கன்வீனரா வேணா இருக்கேன், பிஎம்ஆ வேணாம், ஒரு கன்வீனரா ஆலோசக ஆலோசனை அரசை வழிநடத்தும் ஒரு ஆலோசகரா இருந்துக்கிறேன் கூட அவர் இருக்கலாம். அப்படி நடக்கும்னு நினைக்கிறேன். அவர் அவரு தான் அதை செய்வார். மத்தவங்க வந்து மோடியை கீழே இறங்குன்னு சொல்ல முடியாது, யாரும் சொல்ல ஆனா அவரே அப்படிப்பட்ட ஒரு முடிவு வருவார் என்று நான் யூகிக்கிறேன். இனி அது நடக்குமா எப்படிங்கிறது காலம்தான் சொல்லும்.
சார், அடுத்ததாக ஒரு கேள்வி. தமிழகத்துல நாங்க வந்து இரண்டாவது மிகப்பெரிய கட்சி, ஆளும் கட்சியாக திமுக இருந்தாலும் நாங்க தான் செகண்ட் அப்படிங்கிற பிளேஸுக்கு ரொம்ப டஃப் காம்படிஷன் கொடுத்த அதிமுக இந்த தேர்தலில் நிறைய பாடங்களை கற்றுக்கொண்டதோ, ஆஹ் சுய பரிசோதனை காலத்துல இருக்கோ, இல்லைன்னா sasikala அவர்களின் பயணம் எதை நோக்கியதாக இருக்கிறது? இந்த இடத்துல ஒரு ஒருங்கிணைப்பு ஏற்படுமா? ஒருங்கிணைப்புனா ஓபிஎஸ் மட்டும் உள்ள வருவாரா, இல்லைன்னா ஓபிஎஸ், டிடிவி, sasikala மூணு பேருமே ஒன்னா இணைவாங்களா அதிமுகல? இந்த மாதிரியான நிறைய கேள்விகள் கேள்விகள் அதிமுகவை சுற்றி வருது. அதிமுகவின் எதிர்காலம் என்னவாக இருக்கும் உங்கள் பார்வையில்?
அதிமுகவின் எதிர்காலம் இன்று ஒரு சிக்கலான நிலையில் இருக்கிறது மேடம். அடுத்தடுத்த கட்டங்கள்ல யாரு எப்படி புத்திசாலித்தனமா நடந்து கொள்கிறார்களோ அதை நோக்கி நகரும். இனி அது அவர்கள் கையில் தான் இருக்கு, நம்ம என்ன சொல்லல. ஆனால் இன்னைக்கு சிக்கலான நிலைமையில் அதிமுக இருக்கிறது, அதை மட்டும்தான் சொல்ல முடியும். நீங்க பர்டிகுலரா ஒரு பாயிண்ட கேட்டா தான் நான் அந்த பாயிண்ட தொட முடியும். நீங்க பாராகிராஃப் ஃபுல்லா சொல்லியிருந்தீங்கன்னா நீங்களே எல்லா கதையும் சொல்லிட்டீங்க. பிறகு நான் அதுல எதை சொல்ல, கேள்விக்குறியா நிக்கிறாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏதாவது நீங்க நாலஞ்சு கேள்வியை ஒருங்கிணைத்துட்டீங்க, தெரியுதா உங்களுக்கு? ஒரு பர்டிகுலர் இதான் அடுத்தடுத்து வைங்க, அந்தந்த இதை கரெக்டா பேசும்.
அதிமுகவில் ஒருங்கிணைப்பு சாத்தியப்படுமா சார்?
ஒருங்கிணைப்பு சாத்தியம் இல்லை. அவர் தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு. இன்னைக்கு கூட என்னுடைய யூடியூப்ல ஒரு வீடியோ போட்டேன், என்னுடைய சேனல்ல போட்டிருக்கேன். நிச்சயம் அவர்கள் ஒருவேளை ஓபிஎஸ் இணைத்துக் கொள்ளலாம். இது sasikala டிடிவிய அவர் சேர்த்துக்கவே மாட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும், அந்த மன்னார்குடி குடும்பம் நுழைந்தால் இந்த கட்சி அவர்கள் கைக்கு ஆறு வருஷத்துல கேப்சர் பண்ணிடுவாங்கன்னு எடப்பாடிக்கு தெரியும். அதனால் நிச்சயம் அவர்களை உள்ளே சேர்க்க மாட்டார். ஆனால் அவர்களை பின்னால் இருந்து sasikala வுக்கு சிக்னல் கொடுத்து இப்ப பாஜக தான் இயக்குதுன்னு நினைக்கிறேன். என்னுடைய கெஸ்ஸிங் அதுதான். ஏன்னா அந்த அம்மா இத்தனை நாள் ஒதுங்கி இருந்துட்டு இப்ப தைரியமா வருதுன்னா அந்த ஊக்கம் இல்லாம அந்த அம்மா உள்ள இறங்காது. ஆஹ் காரணம், இவர் பாஜக கூட கூட்டணி சேர மாட்டேன்னு பிடிவாதமா இந்த நிமிடம் வரைக்கும் எடப்பாடி இருக்கிறார். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, தனியா அணின்னா சிறுபான்மை ஓட்டுகள் பிரிந்து வந்து ஆதரித்திருவார்கள் என்று அவர் அவர் நம்பிக்கை. அஞ்சு சதவீத சிறுபான்மை ஓட்ட கூட அவரால் தனியா நின்னாலும் வாங்க முடியாது என்பதுதான் களம். ஏன்னா திமுக கூட்டணி நல்லா சேஃபா, காங்கிரஸ், விசிகா இவங்க பூரா ஒன் சைடு கம்யூனிஸ்ட் எல்லாம் இருக்கிறப்ப எந்த சிறுபான்மையும் வாக்கும் அங்கிருந்து நகன்று இபிஎஸ்க்கு வராது. ஆனால் அந்த உண்மையை அவர் உணர மறுக்கிறார்.
அவருக்கு ஆஹ் முதலையே சுனில் சொல்லி கொடுத்த பாடம், சிறுபான்மை வாக்க திமுகல இருந்து நகட்டலைன்னா அவங்களை வெற்றி பெறவே முடியாது, நீங்க தனியா போனாதான் சிறுபான்மை வாக்கு உங்களுக்கு வரும்னு அவர் சொல்லி கொடுத்திருப்பார் போல. அவர் சொல்லி கொடுத்தாலும் களம் அப்படி இல்லை. இவர் தனியா நின்னாலும் இந்த தடவையெல்லாம் ஒரு பெர்சன்ட் வாக்க கூட இந்த பார்லிமெண்ட்ல அவர் தனியா தானே நின்னாரு, பாஜக விட்டு வாங்க இயலவில்லை. அதே நிலைமைதான் அவர் சட்டமன்றத்திலும் சிறுபான்மை வாக்க தனியா நின்னா வாங்கிடலாம்னு நினைக்கிறார் இல்லையா, அது சாத்தியமே கிடையாது. மீண்டும் தோல்விதான். எளிதான வெற்றியை திமுக பெறும். இதே நிலை இந்த மாதிரி நான்கு அணியா, அது admk ஏதோ ஒரு அணி, bjp ஏதோ ஒரு அணி, திமுக அதே அணி தான், அதுல மாற்றம் வராது. seeman தனியா, இதுல அஞ்சு ஐந்து முனை பெட்டி வர vijay vijay வேற வர குதிக்க நினைக்கிறாரு. இத்தனை முனைகள்ங்கிறப்ப திமுக அணி இருநூறு சீட்டை எளிதாக வெற்றி பெறும்.
சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக எளிதாக இருநூறு சீட்டை வெற்றி பெறும்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. ஆஹ் அப்ப அதிமுக இந்த இடத்துல கூட்டணியை நோக்கி பயணப்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதா?
இரு நிச்சயமாக இருக்கிறது. அதை எப்படி யாரை முதல் சேர்க்க வேண்டும், யாரை இரண்டாவது சேர்க்க வேண்டும், யாரை மூன்றாவது சேர்க்க வேண்டும் என்று பல்வேறு நுணுக்கமான விஷயங்கள் உள்ளன. என்ன ஏன்னா அதே மாதிரி கூட்டணியை அவங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு ரெண்டு மூணு மாசம் முன்னாடி போய் கூட்டணி அமைக்கிறாங்க. அப்படி அமைக்கப்படும் கூட்டணி அந்த சிங்க் சரியா ஆகாது. அதை அவர்கள் உணர்த்ததா தெரியல. கூட்டணியில இந்த ஒரு இந்த ஆறு மாசத்துக்குள்ள, இப்ப இன்றையிலிருந்து இந்த ஆறு மாசத்துக்குள்ள அதிமுக தன்னுடைய கூட்டணியை உருவாக்கி முடித்து விட வேண்டும். எஞ்சி அந்த ஒரு வருடத்திற்கும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் எதுனாலும் கூட்டணி ரீதியாவே ஆர்ப்பாட்டங்களை போராட்டங்களை கூட்டணி கட்சிகளுடன் இணைந்து நடத்த வேண்டும். அதை செய்ய வேண்டியது மிக முக்கியம். இப்ப இருந்த ஒரே கூட்டணி கட்சி தேமுதிக ஒண்ணுதான் இருந்தது. இப்ப ரெண்டு ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க, அதுல கூட கூட்டணியை கூப்பிடல. இவங்க கள்ளக்குறிச்சிக்கு தனியா இவங்க நடத்துறாங்க, அவங்க கூப்பிடலன்னா அவங்க மறுநாள் அவங்க தனியா நாங்க ஒண்ணும் சளைச்சாளுகள் இல்லைன்னு அதே கள்ளக்குறிச்சியில தேமுதிகவும் பிரம்மாண்டமா கூட்டத்தை கூட்டிடுச்சு. அது சின்ன கட்சியா இருந்தாலும் இவங்க அப்ப இவர்களுக்கு இருக்கும் கட்சியை கூட தக்க வைக்கக்கூடிய புத்திசாலித்தனம் இல்லை. தேமுதிக இவங்களுக்கு என்ன அடிமை எங்கேயே இருப்பாங்களா? அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் நடந்தா தான் இருக்க போறாங்க. அதை அப்ப இழுத்துட்டு போறதுக்கு என்ன பண்ணணும்? இருக்கிற ஒரே ஒரு கட்சி தான் இருக்கு, யாரும் கூட இல்ல. அப்ப அவங்கள தக்க வைக்கணும்னா கூட்டணி ரீதியா போ போராட்டங்கள், ஒரு போராட்டம்னா எங்களுடைய கூட்டு கட்சி அவ யார் யாரோ அவங்களை கூப்பிட்டு இல்லை நடத்தின, அதை கூட தவற விடுகிறார்கள். ஒருவேளை அவர்களுடைய நோக்கம் தேமுதிகவை விட நமக்கு பாமக பெஸ்ட்ங்கிற அந்த வியூகம் கூட இருக்கலாம், அந்த வியூகம் இருக்கலாம். அது சரியா என்றால் அந்த வியூகம் மிகவும் ஆபத்தான வியூகம்.
அதுதான் என்னால சொல்ல முடியும். அது எந்தெந்த விதத்துல எல்லாம் உங்களுக்கு ஆபத்து தருங்கிறது ஒரு பெரிய பொலிட்டிக்கல் சயின்ஸ். அதை ரொம்ப நான் ஓப்பனாகவும் சொல்ல முடியாது. இதே அதிமுகவுக்கு என்ன சிஸ்டம் கூட்டணிகள் எப்படி, ஒவ்வொரு கூட்டணிக்கும் என்ன சீட்டு வழங்கப்படணும், அது எப்படிப்பட்ட தொகுதிகள் வழங்கப்படணும், எல்லாத்தையும் என்னால முடியும். நான் வந்து நிச்சயம் வந்து என்ன ப்ரூவ் பண்ணியிருக்கேன். ஒன்றரை வருஷத்துல ஈரோடு கிழக்கு ப்ரூவ் பண்ணிட்டேன். ஏறக்குறைய எம்பி எலெக்ஷன்லயும் நான் சொன்னது நைன்டி பர்சன்ட் அக்யூரேட்டா தான் வந்திருக்கு. இதுல சட்டமன்ற இப்ப விக்கிரவாண்டியிலையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமா சொல்லியிருக்கேன். என்னுடைய சேனல் நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். அதனால அந்த திறன் இருக்கு. எடுத்துக்கிட்டா செஞ்சு தர போறேன், எடுக்கலைன்னா எனக்கு என்ன, எப்பயும் போல சும்மா பொழுத போய்கிட்டு நான் பாட்டுக்கு வீட்டுல இருக்க போறேன். வேற என்ன.
இபிஎஸ் தன்னுடைய சுய லாபத்துக்காக கட்சியை அடமானம் வைத்து விட்டார் அப்படிங்கிற ஒரு பார்வை அரசியல் விமர்சகர்கள் விமர்சகர்கள் பலரால் கணிக்கப்படுகிறது. அது உண்மையா?
அடமானம் வைத்தார் என்று சொல்ல முடியாது மேடம். அவர் வந்து அந்த மன்னார்குடி வகையறா உள்ள வந்தான் தலைமை பதவி தன் கையை விட்டு போய்விடும் என்று நினைக்கிறார். அதனால அவங்களை சேர்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. புரியுதா? அவர் நிலையை காப்பாற்றிக் கொள்ள இந்த வேலையை செய்தார். இதை போய் நம்ம அடமானம் வைக்கிறாருன்னு சொல்ல முடியாது. ஆனா கட்சியின் நலன் கெட்டு போகிறது. ஏன்னா அப்படி அடமண்டா மற்ற நிறைய பேர் ஓபிஎஸ் இருக்கார் இல்லையா, O P S, Vaithilingam, ஆஹ் J C D Prabhakar, K C Palaniswami போன்றோரெல்லாம் கட்சிக்குள் இணைப்பதால் எந்த ஆபத்தும் கிடையாது. அதனால் மற்ற sasikala தினகரனை இணைத்தால் இவருடைய பதவிக்கு ஆபத்து உண்டு. அதனால அவர் அதை செய்வதில் நியாயம் இருக்கிறது. ஆனா மற்றவங்களை எல்லாம் இணைக்கிறதுல இவருக்கு ஆபத்து இல்லை. ஆனா ஏன் இணைக்க மாட்டேங்கிறாரு? அப்ப தவறான வழியில் நடக்கிறார். அது அவரது வியூகம். ஆனா அந்த வியூகம் தவறான வியூகம். அது கட்சியை பலகீனப்படுத்தும், ஆஹ் இருபத்தி ஆறுல வெற்றி பெற வாய்ப்பையும் இழக்கும். இதுதான் நடக்கும். அதுக்காக போய் கட்சி அடமானம் வைக்கிறாருன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அவருடைய வியூகம் தவறானது.